அனைவருக்கும் வணக்கம். tamilastrovision உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரை தமிழ் அஸ்ட்ரோவிஷனுடைய சேனலில் பல புத்தாண்டு பலன்கள், சனிபெயர்ச்சி பலன்கள், மாதராசி பலன்கள், பலன்தரும் பரிகாரங்கள் போன்ற பல வீடியோ தொகுப்புகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த வீடியோ காணொலி தொகுப்பானது மாத ராசி பலன்கள் வரிசையில் ஜூன் மாதம் 2018ஆம் ஆண்டு மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும், இந்த வீடியோ காணொலியில் மிதுன ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்ப்பது இதுதான் முதல் தடவையாக என்றால், தமிழ் அஸ்ட்ரோவிஷனுடைய வீடியோவை பார்ப்பது இதுதான் முதல் தடவையாக என்றால், இந்த வீடியோக்கு கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் என்கிற பட்டனை கிளிக் செய்வதன் மூலமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். அருகில் இருக்கும் பெல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுறதன் மூலமாக தமிழ் அஸ்ட்ரோவிஷனுடைய லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கப்பெறும். இரட்டை கிரகமான புதனை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்கு இந்த ஜூன் மாதம் 2018ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதியான புத பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தோட சூரியனோட கன்ஜெக்ஷனில் இருக்கு, சூரியனோடு சேர்ந்திருக்கிறாரு. உங்கள் ராசியிலேயே உங்கள் 5 மற்றும் 12க்குரிய சுக்கிர பகவான் சேர்ந்திருக்கிறார். இதனால் என்ன ஆக போகுதுன்னு கேட்குறீங்கன்னா, உங்கள் ராசி அதிபதி வரையஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சூரியனோடு சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் தைரிய வீரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானத்திற்கு அதிபதியாக சூரிய பகவான் வர்றதுனால சகோதர சகோதரி வகையில் செலவினங்கள் செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதுபோக முக்கியமாக இந்த ஜூன் மாதம் உங்கள் ராசிக்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் 5, 12 கூடிய சுக்கிரனுடைய பரிவர்த்தனை, இடப்பரிவர்த்தனையாக இருக்கட்டும், அதுக்கடுத்து சேர்க்கையாக இருக்கட்டும், இந்த இரண்டுமே உங்களுக்கு நன்மை தரப்போகிறதாக அமையும். இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிக் கொண்டிருந்தவங்களுக்கெல்லாம் அதற்கான முயற்சிகளையும் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் குழந்தையின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளையும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்கிறது, அமையப்போகிறது. சுப விரயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளின் செலவுக்காகவும் கல்வி செலவுகளுக்காகவும் சுற்றுலா செலவுகளுக்காகவும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் செலவினங்களும் உண்டு. இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் உங்கள் ராசிக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, குரு பார்வையும் சனி பார்வையும் உங்கள் ராசியின் மேலே படுகிறது. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இரட்டை குணம் கொண்ட அந்த டபுள் பாசிட்டிவ் மைண்டும் இருக்கும், நெகட்டிவ் மைண்டும் இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசிக்காரர்களை ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸாக பாசிட்டிவாகவே நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இப்போ இவங்க நெகட்டிவ் மைண்டை குறைச்சிக்கிறது, கொஞ்சம் நெகட்டிவான தாட்ஸ் எல்லாத்தையும் குறைச்சிக்கிறது மூலமாக தேவையற்ற பயங்களை போக்கி வாழ்க்கையில் நிம்மதி கிடைப்பதற்காகவும் மன அமைதி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரர்கள் இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ என்கின்ற நெகட்டிவ் மைண்ட் இவர்களுக்கு எப்போதுமே இருக்கும். இந்த நெகட்டிவ் மைண்ட்ஸ் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு ஓரம் கட்டி விட்டுட்டு இந்த பாசிட்டிவ் மைண்ட்ஸோட ஃபுல் ஃபோக்கஸ்டாக பாசிட்டிவ் மைண்டில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் பாசிட்டிவ் மைண்டோட அணுகும் பொழுது அதற்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. நீங்கள் பெருமாளை வழிபடுவதன் மூலமாக வாய்ப்புகளை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். உங்கள் தைரிய வீரியஸ்தானாதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் மறைந்தாலும் இளைய சகோதரர்களுக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டு. அவர்கள் மேல் பாசம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ சொந்த பந்தங்களுக்கோ உடன்பிறப்புகளாக நீங்கள் கருதுபவர்களுக்கோ செலவினங்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். இந்த ஜூன் மாதம் பொறுத்தளவுக்கு உங்கள் செலவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வருமானம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் செலவுகளுக்கு ஏற்ற வருமானம் அப்படின்னு தான் பார்க்க முடிகிறதே தவிர பெரிய அளவில் ஒன்றும் மாற்றமில்லை. உத்தியோகமானாலும் சரி, செய்தொழிலானாலும் சரி, பெரிய அளவில் ஒரு புதிய மாற்றத்தை எதிர்பார்க்க முடியாது இந்த மாதத்தில். ஏன்னா உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மீன ராசி எந்த ஒரு கிரக பார்வையும் இல்லாமல் இருக்கிறதுனால எந்த ஒரு புதிய மற்றும் பெரிய மாற்றத்தையோ எதுவுமே காண முடியாது. தொழில் எப்போதும் போல நடந்து கொண்டே இருக்கும், சுமாராக இருக்கும். தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய சேஞ்ச் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஜூன் மாதத்தில் தொழில் ரீதியாகவும் வருமான ரீதியாகவும் உங்களுக்கு ஒரு பெரிய அளவு சேஞ்ச் இருக்காது. அதே நேரத்தில் உங்கள் செலவு செய்யக்கூடிய அளவிற்கு வருமானம் உண்டு, தனவரவும் உண்டு. வெளிநாட்டு வகையில் இல்லை அயல்நாட்டு வகையில் ஏதேனும் ஆதாயம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்டு. 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களுக்கு கண்டக சனி காலமாக இந்த காலகட்டம் இருந்தாலும் கணவன் மனைவி வகையில் ஒரு இணக்கமான போக்கு கொஞ்சம் தற்போது நிலை வந்துக்கிட்டு இருக்கும். ஏற்கனவே சண்டையிட்டு இருந்தவங்கெல்லாம் ஒரு தெளிவு பெற்று குடும்பத்தில் இப்படி நடந்துக்கிட்டால் சண்டை வராதுங்கிற ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு தானாகவே வந்திருக்கும். குரு பகவானோட அருளால் நீங்கள் இது நல்லது, இது கெட்டது, இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பக்குவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். குடும்பத்தில் இவ்வாறு நடந்தால் சண்டைகளை தவிர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு, மனத்தெளிவு உங்களுக்கு இயற்கையாகவே ஏற்பட்டிருக்கும் இந்த காலகட்டத்தில். இந்த 8ஆம் இடத்துல செவ்வாய் கேது சேர்க்கை உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மையும் தராது, அதே நேரத்தில் தீமையும் கொடுக்காது. ஒரு கேது செவ்வாய் மற்றும் கேது சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களுக்கு செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறது மற்றும் கேதுவோட சேர்க்கை இருக்கிறதுனால பெரிய அளவில் நன்மைகளும் இருக்காது, அதே நேரத்தில் பெரிய அளவில் தீமைகளும் இருக்காது. ஒரு சுமூகமான போக்கையை கடைபிடிக்க முடியும். உடல்நலத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நீங்களாகவே உடல் நலத்தில் இவ்வாறு குறை இருக்குமோ அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் கூட அத்தகைய எண்ணங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி உடல்நலக் கோளாறுகள் அனைத்தும் எதுவுமே இருக்காது. 8ஆம் இடத்தில் செவ்வாய் கேது சேர்க்கை உங்களுக்கு நன்மைகளும் தீமைகளும் தராத ஒரு அமைப்பில் இருக்கார். அதுவும் 10ஆம் தேதி செவ்வாய் 10ஆம் தேதியிலிருந்து செவ்வாயும் கேதுவும் ஒரே நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறது உங்கள் ராசிக்கு இதை பாசிட்டிவ் சைடாகவே எடுத்துக்கலாம். பொதுவாகவே 8ஆம் இடத்துல கிரகம் உச்சம் பெறும் பொழுது செவ்வாய் இருக்கிறதுனால பல தீமைகள் நடக்கும், உடல்நல கோளாறுகள் நடக்கும், பல பேர் கேட்கறது உண்டு. அதே நேரத்தில் இந்த கேது கன்ஜெக்ஷன் இருக்கிறதுனால, கேதுவோட சேர்க்கை இருக்கிறதுனால தீமைகள் எதையும் இந்த காலகட்டத்தில் நடக்காது. எதையும் நினைத்தும் அதிகமாக பயப்பட தேவையில்லை. ஓவராலாக உங்கள் ராசிக்கு இந்த மாதத்தை, இந்த ஜூன் மாதம் 2018ஆம் ஆண்டை பார்க்கும் பொழுது செலவு செய்யக்கூடிய அளவு வருமானம் இருக்கும். ஒரு சாதாரண மாதமாக உங்களுக்கு அமையும்.
நன்றி, வணக்கம்.